ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னென்னா திங்கக்கிழமை மெனு என்னென்னு பார்த்துடலாங்களா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அடை தோசை. நேற்று அடைக்கு போட்டு ஆட்டியிருந்தேன், அதில் மிச்சம் மாவு இருந்துச்சு. அது இதுக்கு மேலே விட்டால் புளிச்சு போய்டும். அதனால் இன்றைக்கும் அடை மாவு தோசையை ஊற்றியாச்சு. அப்புறம் நேற்று வச்ச மீன் குழம்பு மிச்சம் இருந்ததா, அதை வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த அடை மாவுக்கான மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா செஞ்ச வந்தே பாரத் ட்ரெயின், தண்டவாளம், அந்த டூம் இதெல்லாம் வந்து எதில் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா டீ கோஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி மேடம் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி லீவு, ஐயோ லீவுனா இருந்தால் இந்த மாதிரி தாங்க ஏதாவது ஒன்று கட் பண்ணி கட் பண்ணி ஓகே என்ன பண்ணுறது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா சாமிக்கு ரொம்ப நாள் கழிச்சு என் பூஜை அறையில் நான் பூ வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் என்னடா எல்லாமே எல்லோ கலர் பூ, அதில் வந்து இந்த இட்லி பூ வச்சுருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இட்லி பூன்னு தானே சொல்லுவோம். ஆனால் இது வந்து ஏதோ செங்காந்தல் பூவாமே, ஏதோ யூடியூப்பில் தான் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த ஒரு முருகனுக்கு ரொம்ப உகந்த பூ அப்படின்னு. பட் இது பிங்க் கலரில் தான் கிடச்சிச்சு, செங்காந்தல் பூ கிடைக்கல, அதே வச்சாச்சு. இங்கே இருக்குது, அதை வச்சாச்சு. அப்புறம் லஞ்சுக்கு லெமன் சாதமும் கருணக்கிழங்கு வறுவலும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.